அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய கதை விதை நிகழ்விலே இயற்கை சக்திக்கு ஈடு இணை இன்றளவும் கேள்விக்குறி, செயற்கை யுக்தியாய் கேடு துணை சாதனைகள் இழுபறி, முயற்சி செய்வோம் முன்னேற்றம் மூத்தோர் கைகள் தட்டும், அயற்சி இல்லையேல்தான் ஏற்றம் ஆதரவு முரசு கொட்டும். முயற்சி செய்வோம் முன்னேற்றம் மூத்தோர் கைகள் தட்டும், அயற்சி இல்லையேல்தான் ஏற்றம் ஆதரவு முரசு கொட்டும். தன்னிடம் தடுமாற்றமின்றி தூய்மையாக கடமையை இன்முகம் ஏமாற்றங்களின்றி இல்லறமாம் உடமையை தன்னலத்தோடு பெற்றெடுத்து தாய் தந்தை உறவாய் இன்னல்களை இன்றே தடுத்து ஈகை செய் நிறைவாய். தன்னலத்தோடு பெற்றெடுத்து தாய் தந்தை உறவாய் இன்னல்களை இன்றே தடுத்து ஈகை செய் நிறைவாய். வாழ்க்கை சிறக்க போராடுவோம் வழியெங்கும் தடைகள், வீழ்ச்சி மறக்க நீராடுவோம் வீதியில் மது கடைகள். வாழ்க்கை சிறக்க போராடுவோம் வழி எங்கும் தடைகள், வீழ்ச்சி மறக்க நீராடுவோம் வீதியில் மது கடைகள். தோழனாவோம் தொண்டு செய்து தாய்மை மனம் குளிர, தோழியாவோம் சிறுமை கொய்து தன்மானம் மிளிர. மலர்களைப் போல் மனம் பரப்பு மனங்களுக்கு பார்வை, நிலவைப் போன்று குணம் நிரப்பு நீதி நியாயங்கள் போர்வை. மலர்களைப் போல் மனம் பரப்பு மனங்களுக்கு பார்வை, நிலவைப் போன்று குணம் நிரப்பு நீதி நியாயங்கள் போர்வை. இலவசத்தை ஓரம் அனுப்பி இன்றே உழைக்க ஆரம்பி, நலத்திட்டம் தரம் மினுக்கி நீதியை நீதியை நிறுத்து தம்பி. எல்லோருக்கும் மாற்றம் கொடுக்க ஏற்றம் தரும் பட்டத்தை, நல்லோர்கள் ஏமாற்றம் தடுக்க நீதி காவல் சட்டத்தை. எல்லோருக்கும் மாற்றம் கொடுக்க ஏற்றம் தரும் பட்டத்தை, நல்லோர்கள் ஏற்றம் தடுக்க தடுக்க நல்லோர்கள் ஏமாற்றம் தடுக்க நீதி காவல் சட்டத்தை. நல்ல திணைகள் நாம் நடுவோம் நதி நீரில் நனைந்து, பால் வினைகள் இன்றே விடுவோம் பைத்தியத்தை முனைந்து. நல்ல திணைகள் நாம் நடுவோம் நதி நீரில் நனைந்து, பால் வினைகள் இன்றே விடுவோம் பைத்தியத்தை முனைந்து. ஊரார் மினுங்க உரம் இடுவோம் உற உறவு உரம் உயரம் ஓங்கி, ஊரார் மினுங்க உரம் இடுவோம் உறவு உயரம் ஓங்கி, பாரார் ஒதுங்க மரம் நடுவோம் பகுத்தறிவை தாங்கி. ஊரார் மினுங்க உரமிடுவோம் உறவு உயரம் ஓங்கி, பாரார் ஒதுங்க மரம் நடுவோம் பகுத்தறிவை தாங்கி. தீராத நோக்கி மருந்தாவோம் தீவினைகள் பின் வாங்கி, தரமாய் வாக்கி விருந்தாவோம் தாய்மை எங்கும் தேங்கி. தீராத நோக்கி மருந்தாவோம் தீவினைகள் பின் வாங்கி, தரமாய் வாக்கி விருந்தாவோம் தாய்மை எங்கும் தேங்கி. நன்றி, வணக்கம்.